இப்போ இந்த அரசியல்வாதிகள் சரி, அல்லது வந்து ஒரு காவல்துறையும் சரி, அல்லது அதிகாரிகளும் சரி, இங்க குற்றங்கள் குற்றங்கள் மூலமா தான் அவங்க நெறைய சம்பாதிக்கிறாங்க. அவங்களுடைய சம்பாத்தியங்கிறது வந்து கம்மி தான். அ அவங்க குற்றங்கள் மூலம் இன்னும் பல அதாவது சம்பாத்தியமே அதிகம் தான். ஆனா, அதை விட பல மடங்கு அதிகமான பணத்தை குற்றங்கள் மூலம் சம்பா இப்போ வந்து ஒரு போலீஸ் இருக்காங்கன்னா என்ன பண்றாங்க? இங்க குற்றங்கள் நடக்க அனுமதிச்சுடுறாங்க. ஹெல்மெட் போடாம நீ போ அப்படின்னு அனுமதிச்சுடுறாங்க வண்டியில. அப்பதான் இவங்களுக்கு நெறைய சம்பாதிக்க முடியும். முதல்ல குற்றங்களை அனுமதித்து விடுகிறார்கள். மக்கள் குற்றங்களை செய்வதற்கு பழக்கப்படுத்தி விடுகிறார்கள். அதன் பிறகு இவங்க என்ன பண்றாங்க? அ நீ குற்றம் பண்ணிட்ட. அதனால இப்போ உன் மேல புகார் பண்ண போறேன். உன்ன கேஸ் போட போறேன். நீ என்ன பண்ணுவ? அப்போ அவங்க காசு குடுக்குறாங்க. அப்ப நெறைய பேர் குற்றம் செய்றாங்க. இவங்க போலீஸ் கொஞ்சம் தான் இருக்காங்க. அதனால கொஞ்சம் பேர் கொஞ்சம் பேரோட குற்றத்தில மட்டும் யார் நெறைய பெரிய குற்றங்களை செய்கிறார்கள், அவர்களிடமிருந்து காசு வாங்கிக் கொள்கிறார்கள். அப்ப அவங்க இப்படி சம்பாதிக்கிறது தான் இவங்களுக்கு அதிகமா இருக்கு. இவங்க வந்து கவர்ன்மெண்ட் குடுக்குற சம்பளம் இருக்குல்ல, அது கம்மி. அதை விட அதாவது ஒப்பிடும்போது அதிகம் தான். கவர்மெண்ட் குடுக்குற சம்பளம் அதிகம் தான். ஆனா அதை விட அதிகமான பணம் குற்றங்கள் மூலமாக சம்பாதிக்கிறார்கள். குற்றங்களை மக்களை செய்ய விடுறாங்க முதல்ல. தாராளமா செய்யுங்க. அதன் பிறகு அ இந்த மாரி உன்ன நான் புடிச்சாச்சு. நீ இந்த மாரி குற்றம் பண்ண. மக்கள்ட்ட போய் மிரட்டுறாங்க. உன் மேல கேஸ் போடப் போறேன். அப்ப நீ இவ்வளோ குடுத்தா நான் உன்ன விட்டுருவேன். அப்படின்னு சொல்லிட்டு, அ இந்த மாரி சம்பாதிக்கிறது அதிகமா இந்த மாரி சம்பாதிப்பதன் மூலமா நெறைய பணம் கிடைக்குதா? அப்ப இதுதான் மெயினான சம்பாத்தியம். அரசாங்கம் குடுக்குற சம்பாத்தியம் சும்மா ஒரு அது அதிகமா இருந்தாலும், அதை விட பன்மடங்கு சம்பாத்தியம் குற்றங்கள் மூலமா. அதனால குற்றங்கள் இங்க நெறைய நடக்கணும். அதை அனுமதித்து விடுகிறார்கள். அனும அனுமதிச்சா தான் அ இந்த மாரி ஒரு காவல்துறையா இருக்கட்டும், அதிகாரிகளா இருக்கட்டும், அரசியல்வாதிகளா இருக்கட்டும், நெறைய சம்பாதிக்க முடியும். குற்றங்கள் மூலமாக குற்றம் குற்றங்கள் மூலமாக அதை காண்பித்து, அ இப்போ எப்படி அரசியல்வாதி எப்படி சம்பாதிப்பாங்க? குற்றங்கள் மூலமாக. அ லஞ்சம் கொடுத்து, ஊழல் கொடுத்து, ஊழல் மூலமாக, லஞ்சம் மூலமாக நெறைய சம்பாதிக்கிறாங்க. அப்ப அதை அனுமதிக்கணும் ஃபர்ஸ்ட்டு. இவங்களுடைய ஊழல் மூலமா, லஞ்சம் மூலமா சம்பாத்தியத்த அதுதான் இவங்களுக்கு நெறைய சம்பாத்தியத்தை தருகிறது. அதனால அதை தாராளமாக அனுமதித்து விடு. அதன் மூலம் இவர்கள் தங்களுடைய சம்பாத்தியத்தை அ அதிகப்படுத்துகிறார்கள். லஞ்சம், ஊழல், குற்றம் மூலமாக தனக்கு வருகிற சம்பாத்தியத்தை அதிகப்படுத்திக் கொள்கிறார்கள். எந்த அளவுக்கு இங்க குற்றம் அதிகரிக்கிறதோ, அந்த அளவுக்கு அதிகாரிகளும், அரசியல்வாதிகளும், காவல்துறையும் அதிகமாக பணத்தை சம்பாதிப்பார்கள். இவங்களுக்கு கிடைக்கிற ஊதியம், இவங்க வேலை செய்றாங்களா, அதுக்கு கிடைக்கிற ஊதியங்கிறது வந்து ஒரு அளவு தான். அதை விட பன்மடங்கு அதிகமான அ சம்பாத்தியம் எந்த அளவுக்கு இங்க குற்றங்கள் அனுமதிக்கப்படுகிறதோ, எந்த அளவுக்கு மக்கள் குற்றங்களை செய்கிறார்களோ, செய்வதற்கு பழக்கப்படுகிறார்களோ, அது அந்த அளவுக்கு இவர்களுக்கு சம்பாத்தியமும் அதிகரித்துக் கொண்டே வரும். எதிர்பாராம பன்மடங்கு சம்பாத்தியம் வந்துகிட்டே இருக்கும். அதனால குற்றங்கள் குற்றங்களின் காவலர்களாக மாறிவிடுகிறார்கள். குற்றங்கள் இல்லாம இவங்களுடைய வேலை என்னன்னா, குற்றங்கள் இங்க நடக்கக்கூடாது. அதான் இவங்களுடைய வேலையே. ஆனா என்ன ஆகுது அப்படின்னா, குற்றங்கள் மூலமாக இவர்களுக்கு வருமானம் வந்து விடுகிறது. அ அப்படிங்கும்போது அந்த குற்றங்களை தாராளம் வருமானம் அதன் மூலம் வருகிற வருமானத்தை அதிகரிக்க குற்றங்களை தாராளமா அனுமதிக்கிறாங்க.
இத உதாரணத்துக்கு வந்து இப்போ ஹெல்மெட் போ ஹெல்மெட் போடக்கூடாது அப்படின்னா, அப்போ நெறைய ஹெல்மெட் போடாம போறாங்க. நெறைய பேர் போடாம போனா தான், யாரையாவது இவங்களால கண்டிப்பா ஒரு நூறு ஆயிரம் பேர் ஹெல்மெட் போடாம போடுறான் போறாங்க அப்படின்னா, ஒரு போலீஸால என்ன பண்ண முடியும்? ஒரு பத்து பேர்ட்ட தான் காச புடுங்க முடியும். காச வ- ஏன்னா எல்லார்ட்டயும் நிறுத்தி நிறுத்தி கேட்க முடியாது. ஏன்னா இங்க வந்து ஆயிரம் பேர் ஹெல்மெட் போடாம போறவங்க. இவங்களால முடிஞ்சது தினசரி ஒரு பத்து பேருக்கு தான் அ போட முடியும். அந்த அளவுக்கு போலீஸ் கம்மியா இருக்காங்க. அதுவே இவங்களுக்கு நெறைய வருமானத்த தருது. அந்த வருமானத்த அப்ப ஆயிரம் பேர் இங்க ஹெல்மெட் போடாம போணும். அதற்கு அனுமதி குடுக்கணும் ஃபர்ஸ்ட்டு. ரொம்ப கெடுபிடி பிடிச்சா யாரும் எல்லாரும் ஹெல்மெட் போட ஆரம்பிச்சுருவாங்க. அப்ப இவங்களுக்கு வருமானம் போயிடும். அதனால வந்து இந்த மாரி இந்த மாரி தான் நெறைய ஊழல், லஞ்சம், அதிகாரிகள் அ நெறைய தவறுகளுக்கு இந்த மாரி நெறைய தவறுகளை அனுமதித்து விட்டு, அதன் மூலம் இவர்கள் வருமானம் தேடும்போது, எந்த அளவுக்கு தவறுகள் நடக்குதோ, எந்த அளவுக்கு குற்றங்கள் பெருகுகிறதோ, அந்த அளவுக்கு அந்த குற்றங்கள் மூலமாக இவர்களுக்கு வருகிற வருமானத்தின் அளவும் பெருகுகிறது. இதைத்தான் அவர்கள் பிரதானமாக நம்புகிறார்கள். குற்றங்களை அனுமதித்துவிட்டு அதன் மூலம் வருகிற வருமானத்தை தான் இவர்கள் பெரிதாக நம்புகிறார்கள். முறைப்படி வருகிற ஊதியம் இருக்குல்ல அரசாங்கத்து, அது வந்து இவங்களுக்கு வந்து சும்மா ஒரு அ அத விட ப- அப்படிதான் இப்ப குற்றங்கள் பெருகுவதற்கு குற்றங்களின் கா- குற்றங்களே இல்லாமல் செய்ய வேண்டிய அதிகாரிகள, காவலர்கள், அரசியல்வாதிகள் கடைசியில என்ன ஆயிடுறாங்க? குற்றங்களுக்கா- குற்றங்களின் காவலர்களாக மாறி போகிறார்கள்.